om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, உனக்கு என்ன தேவைன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் இதை உன் கண்களில் காட்டுனேன். இப்போ உனக்கு என்ன தேவையோ அதை நான் கொடுப்பேன்ற நம்பிக்கையோட நீயும் தொட்டு விட்டாய் தானே. நிச்சயமாக இன்று இரவுக்குள்ளாகவே நீ வேண்டி கேட்டதையும் உன் தேவைகள் அனைத்தையும் உனக்கு நான் நிறைவேற்றி தர்றேன். யாரெல்லாம் உன்னை அவமானப்படுத்தினாங்களோ, யாரெல்லாம் உன்னை வெறுத்து உன் மனசு காயப்படும்படி திட்டி குறை சொல்லி பேசினாங்களோ, யாரெல்லாம் உன்னை ஏமாத்திட்டு போனாங்களோ, யாரெல்லாம் உன்னை பற்றி தவறாக பேசினாங்களோ, அவங்க கண்ணு முன்னாலேயே உன்னை சிறப்பாக வாழ வைக்கணுன்ற எண்ணத்தோடு தான் உனக்கு தேவையானதையெல்லாம் கொடுக்க போறேன். உன் மனசுல இருக்கக்கூடிய கேள்விகளுக்கும் வருத்தங்களுக்கும் பதிலாக உன் வாழ்க்கையவே நான் உயரச் செய்ய போகிறேன் என் செல்வமே. தினமும் காலையில கண் விழிக்கும் போதே முருகான்னு சொல்லிக்கிட்டு எந்திரிச்சினா உன் கவலைகளையெல்லாம் நான் வாங்கிக்கிட்டு இந்த நாள் உனக்கு நல்ல நாளாக இருக்கும்னு ஆசீர்வாதங்களை உனக்காக அருளுவேன். இன்று இரவுக்குள்ளாகவே நிச்சயமாக உனக்கு தேவையானது எல்லாத்தையும் உன் கைகளில் கொடுத்து வேலும் மயிலும் துணையோட இந்த murugan உனக்கு வெற்றியை தர தயாராகிவிட்டேன். நாளைய நாள் முதல் நிச்சயமாக உன் வாழ்க்கை உயர்வானதாக மாறும். முதல்ல நீ ஒன்ன நம்பு. அதே போல தனி துணிவோடும் பணிவோடும் உன்னுடைய காரியங்களை நீ சிறப்பாக செய்யும் போது அது இன்னுமே உன்னுடைய தகுதியை உயர்த்தும். உன்னுடைய திறமையையும் அதுதான் உயர்த்தப் போகுதுன்றதை புரிஞ்சுக்கோ. எந்த சூழ்நிலையிலும் உன் மனசுல தைரியம் இருக்கணும். பயத்தை விட தைரியம்தான் முக்கியமானதுங்கிறத புரிஞ்சுக்கோ. நீ எதுக்காக யாருக்காக பயப்படணும்னு யோசிச்சு பாரு. மிஞ்சி மிஞ்சி போனா அவங்களால உன்னை என்ன செய்ய முடியும்? நீ எதற்காக ஒரு விஷயத்தை கேட்கறதுக்கோ சொல்றதுக்கோ பயப்படுற? உன் மனசுல இதுதான் இருக்கு, அவங்க செய்யறது இப்படி இருக்குன்னு நினைக்கும் போது அதை தைரியமாக எடுத்து சொல்லக்கூடிய பிள்ளையாக இரு. நீ எதிர்பார்க்கிற வேலையும் நீ எதிர்பார்க்கக்கூடிய பொருளாதார வருமானமும் உயர்வும் உன்னுடைய நல்ல உடல் ஆரோக்கியமும் சீக்கிரமே உனக்கு கிடைக்கும்னு நான் உனக்கு வாக்கு தர்றேன். இப்போ சரி செய்ய வேண்டிய எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும்படி எல்லா ஏற்பாடுகளையும் நான் செஞ்சிட்டேன் என் செல்வமே. இனி நடக்க போற எல்லா விஷயங்களும் உனக்கான நல்லதாக மட்டுமே இருக்கும். ஏன்னா உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிச்சிடுச்சு. இனி ஒவ்வொரு தடைகளாக உன் வாழ்விலிருந்து விலகி நீ முன்னேறுவதற்கான வழி உண்டாகும். நீ எந்த தேர்வு எழுதினாலும் சரி, அது வாழ்க்கைக்கான தேர்வா இருந்தாலும் சரி, அல்லது பாடத்துக்கான தேர்வா இருந்தாலும் சரி, நீ எழுதும் தேர்வில் நிச்சயமாக வெற்றி பெறுவாய். எதுக்காகவும் பயப்பட வேணாம். ஏன்னா உன் அப்பன் murugan நான் உன் கூடவே இருந்து உன்னுடைய பயணங்களை எல்லாம் நீ திட்டமிட்டது போல வெற்றிகரமாக நடத்தி தரப்போறேன். உன் வாழ்க்கையே இனி வெற்றி பயணமாக மாறப்போகுது. நிறைய யோசிச்சு யோசிச்சு குழம்பி போயிருக்க உன் மனசுக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் மனசுக்கு தெம்பையும் கொடுக்க போறேன்.
எப்போவுமே சாப்பிட்ற உணவுகளில் கொஞ்சம் கவனம் இருக்கட்டும். பிடிச்சதா பார்த்து சாப்பிடாம உடலுக்கு எது நல்லதுன்னு கொஞ்சம் யோசிச்சு சாப்பிடு. நேரம் கிடைக்கும் போது கொஞ்சம் நடந்து போகிறதும் சின்ன சின்ன உடற்பயிற்சிகளை செய்வதும் உன் உடம்புக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பதோடு மட்டுமல்லாம மனசையும் தெம்பா தைரியமா வச்சுக்குங்கிறது தான் உண்மை. ஏன்னா உடலும் மனசும் சந்தோ சம்பந்தப்பட்டதல்லவா? உடம்பு சரியில்லைன்னா மனசும் ஒரு மாதிரி சோர்வாகவே இருக்கும். உடம்பு நல்லா ஆரோக்கியமாக தெம்பா இருக்கும்போது மனசும் புத்துணர்ச்சியோட இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. நீ எப்போ கூப்பிட்டாலும் உனக்காக உன் கண்ணு முன்னால ஓடி வர நான் தயாரா இருக்கேன். நீ என் மேல வச்சிருக்க பக்தியின் காரணமாக தான் உன் குடும்பத்துக்கே நல்லது செய்ய நான் தயாராயிட்டேன். சில இடங்கள்ல எல்லாரையும் முழுசா நம்பி ஏமாந்து போற. ஆனா அதுக்காக உன் வாழ்க்கை முழுவதுமே இப்படி இருக்கும்னு நீ நினைச்சிடாத. கூடிய சீக்கிரம் உனக்கு தெளிவையும் புத்திசாலித்தனத்தையும் தைரியத்தையும் கொடுத்து உன் வாழ்க்கையை நான் முன்னுக்கு கொண்டு வரப்போறேன். நீ என் மேல வச்சிருக்க பக்தியால இனி உன் வாழ்க்கை முழுவதுமே நீ வெளிச்சத்தை பார்க்க போற. இது எப்படி நடந்ததுன்னு நீயே ஆச்சரியப்படக்கூடிய வகையில உன் வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றங்கள் வரப்போகுது. உன்னை விட்டு போனது எல்லாமே இப்போது உன் கைகளில் வந்து சேர்வதற்கான நேரம் வந்துடுச்சு என் செல்வமே. இந்த முருகனின் துணை எப்போதுமே உனக்கு இருக்குன்னு நீ மகிழ்ச்சியாக இருக்கலாம். உன் மனசு படுற பாட்டை புரிஞ்சுக்கிட்டு நீ கேட்காமலேயே உனக்கு வேண்டியதையெல்லாம் செய்து தருவதற்கு உன்னை தேடி வந்துட்டேன். இப்போது நீ மகிழ்ச்சியாக இருக்கலாம். உனக்கு தேவையானது எல்லாத்தையுமே எல்லா வகையிலுமே நான் உன்கிட்டயே கொண்டு வந்து சேர்க்க போறேன். நீயும் அதை மகிழ்ச்சியோட பெற்றுக்கொள்ள தயாராகு. இன்று இரவு முதலாகவே உன் வாழ்க்கையில வரக்கூடிய ஒவ்வொரு மாற்றமும் உனக்கு நன்மையை தந்து கொண்டே இருக்கும் என் செல்வமே. கண்ணீர் வழிந்தோட மனசு கலங்கி போய் கண்கள் கலங்கி போய் முருகா முருகான்னு நீ என்னை கூப்பிட்டது எனக்கு கேட்டுச்சு. எதற்காக இந்த கலக்கம்? நிச்சயமாக உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நான் முடிவுக்கு கொண்டு வர்றேன். உன் கர்ம வினைகளையும் தீர்த்து வச்சு நீ எனக்கு ஏற்றக்கூடிய தீப ஒளி போல உன் வாழ்க்கையும் பிரகாசமாக ஆக்கி காட்டுறேன். நீ என்கிட்ட கேட்ட விஷயத்துக்கு நான் இப்போது வெற்றி கொடியை காட்டிவிட்டேன் என் செல்வமே. நீ நினைச்சது நினைச்சது போலவே நடக்க போகுது. அதில் எந்த தங்குதடையும் குறையும் சிக்கல்களும் வர விட மாட்டேன். ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி யோசிக்கும் போது அதில் இன்னும் இன்னும் நீ குழப்பம் அடைகிறாய். எல்லாவற்றிலும் குறை காணக்கூடிய மனசு ஒருபோதும் வெற்றி அடையாது. முதல்ல எல்லா விஷயங்களா இருந்தாலும் சரி, மனிதர்களாக இருந்தாலும் சரி, அதில் இருக்கக்கூடிய நன்மைகளையும் நிறைகளையும் பார்க்க முயற்சி செய். நிறைவான மனம்தான் பொன் செய்யும் மருந்து. அதை விட்டுட்டு அடுத்தவங்க செய்கிற தவறுகளையும் அடுத்தவர்களுடைய குறைகளையும் பெருசா பேசாத. உனக்கான குறைகளையெல்லாம் சரி செய்து நிறைகளை அள்ளி கொடுக்க நான் வந்துட்டேன் என் செல்வமே.
கூடிய சீக்கிரம் எல்லாமே மாறும். உனக்கான அழகான வாழ்க்கை உன்னை தேடி வரும். உன்னை பெத்தவங்க கிட்ட குரலை உயர்த்தி பேசாம, உங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு அவங்கள மட்டமா நினைக்காம, உன்னை பெற்றவர்களிடம் நீ அடங்கி போகவும் பணிவு காட்டவும் கத்துக்கோ. நீ சும்மா கத்தி பேசுனா அவங்கள ஜெயிச்சிட்டதா அர்த்தம் கிடையாது. அதுங்கிறது தானே உண்மை. உன் தாயை போல சிறந்த கோவிலும் இல்லை, தந்தையை போல உனக்கு சிறந்த ஆசானும் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோ. அவங்க காட்டின வழியில அவங்க வளர்த்த வளர்ப்புல தான் இன்னைக்கு நீ இந்த நிலைமையில இருக்க. இன்னுமே கூட கொஞ்சம் நீ முயற்சி செஞ்சினா உன் வாழ்க்கையில நிச்சயம் உயர்ந்த நிலையை வெற்றியாக வாழ முடியும். வெற்றிங்கிறது வெளியில தேடுறது கிடையாது, உன் மனசுக்குள்ளேயே உருவாகணும். நீ எப்பவுமே வெற்றி கிடைக்கும், நமக்கு நல்லது நடக்கும்னு முழுசா நம்பு. உன்னுடைய சிந்தனைகள் தூய்மையாக இருந்தா உன்னுடைய செயல்களும் உயர்ந்ததாக இருக்கும். நீ என்ன நினைக்கிறியோ அதையே உன் வாழ்க்கையில நான் நடத்தி கொடுத்துருவேன். இனிமே நீ நதி போல ஓடிக்கிட்டே இருக்க போற. உனக்கான நல்ல நேரம் வந்து உன் வாழ்க்கையில இப்போ பலவிதமான அதிசயங்களும் நடக்கப் போகுது என் செல்வமே. புது பொலிவோட நல்ல நல்ல மாற்றங்களை உனக்காக நான் நடத்த போறேன். இனி உன் வாழ்க்கையில வந்து சேரப்போற மகிழ்ச்சியால நீ ஆனந்த கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இரு கரங்களையும் கையெடுத்து கும்பிட்டு எனக்கு நன்றி சொல்லிக்கிட்டே இருக்க போற. உன் அப்பன் murugan அதை கேட்டுக்கிட்டே இன்னும் இன்னும் உனக்கு மகிழ்ச்சியையும் உனக்கு தேவையானதையும் அள்ளி அள்ளி தரப்போறேன். நீ மகிழ்ச்சியோட சந்தோஷப்பட்டுக்கிட்டே ஆனந்த கண்ணீர் வடிச்சுக்கிட்டே எனக்கு நன்றி சொல்வதை பார்ப்பதற்காக என் மனசு ஏக்கத்தோடும் ஆவலோடும் தவிக்குது என் செல்வமே. இதோ இப்போதே உனக்கான சோதனைகள் எல்லாம் முடிஞ்சு நல்ல நேரம் கூடி வந்துடுச்சு. எப்பவுமே உன்கிட்ட இருக்கிறத நீ பெருசா நினைக்காம உன்னை விட ஒருபடி மேலே இருக்கிறவங்கள பார்த்து அதை போல நமக்கு வாழ்க்கை இல்லையேன்னு தான் நினைக்கிற. ஏன் உன்னை விட கீழே இருக்கிறவங்க நிலைய பார்த்து அவங்கள விட உன் நிலைமை பெருசுன்னு உன்னால நினைக்க முடியலையா என்ன? எப்போதுமே உன்னை விட மேலே இருக்கவங்கள பார்த்தே ஏங்கிக்கிட்டு இருக்காம உன்னை விட கீழே கஷ்டத்தில் இருப்பவர்களையும் பார்த்து நமக்கு கிடைச்ச வாழ்க்கை குறைவற்ற வாழ்க்கை தான்னு மனசை சமாதானப்படுத்திக்கவும் தைரியம் சொல்லவும் ஊக்கம் அளிக்கவும் தயாராக இரு. உன் வாழ்க்கையில உன்னை பெத்தவங்களை விட வேறு யாருமே உனக்கு முக்கியமானவங்க கிடையாது. வேலையில உன் திறமைக்கு மேல நீ கல்வி மட்டுமே உனக்கு முக்கியம் இல்லை. ஆரோக்கியத்தை விட்டுட்டு பணம் சேர்ப்பதும் உனக்கு முக்கியமல்ல. எப்பவுமே காசு பணம் சம்பாதிக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் உன்னுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்து. உன்னை பெத்தவங்கள்ட்ட பேசுறதுக்கும் கொஞ்சம் நேரம் ஒதுக்கு. மன வலிமையை விட உணர்ச்சிகரமான முட்டாளாக இருப்பது பயனற்றது. எதுக்கெடுத்தாலும் எளிதில் உணர்ச்சி வசப்படுவதும் கண் கலங்குவதும் வாழ்க்கைக்கு பயன்படாதே என் செல்வமே. அதை விட எல்லா சூழ்நிலைகளிலும் மன வலிமையோட உறுதியோட தைரியமாக நீ இருந்தீனா உனக்கு கிடைக்க வேண்டியதையும் நடக்க வேண்டியதையும் நான் நடத்திடுவேன். உண்மையை விட கண்ணுக்கு எதுவோ தெரிகிறது என்பதுதானே பெரும்பான்மைக்கு முக்கியம்.
உன் கண்ணுக்கு தெரிகிறது எல்லாத்தையுமே பெருசா நினைச்சிடாத. இந்த உலகத்துல நீ பார்க்கறதுல பாதி விஷயங்கள் பொய் தான். நீ பார்க்காத பல விஷயங்கள் இங்கு உண்மையாக இருக்குது. உன் வாழ்க்கைக்கான முழு பொறுப்பையும் இந்த murugan என்கிட்ட விட்டுடு. எளிமையை விட ஆடம்பரமாக வாழக்கூடிய மனிதர்களை எல்லாரும் நேசிச்சாலும் நிஜ வாழ்க்கையை நீ நேசிக்கக்கூடிய ஆளாக இரு. எளிமையோட உன் வாழ்க்கையை வாழ நினைக்கும் போது நீ சற்றும் எதிர்பார்க்காத அளவுக்கு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் வசதிகளையும் வருமானங்களையும் வாய்ப்புகளையும் நான் உனக்காக கொடுப்பேன் என் செல்வமே. நீ பட்ட கஷ்டம் எல்லாமே இப்போ முடிவுக்கு வரப்போகுது. உன் வேண்டுதலை நிறைவேற்றி இந்த murugan நானே உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன் தேவைகளெல்லாம் நிறைவேறும். நீ நினைச்ச காரியமெல்லாம் நல்லபடியாக நடக்கும். om muruga போற்றி போற்றி.